இப்போ ஓராண்டுக்குள்ளே அடுத்த போராட்டம் வந்திருக்கு. ஆனால் யார் போராடுறாங்கன்னா, கடந்த ஆண்டு அந்த விவசாயிகள் போராட்டத்தை டெல்லியிலே நடத்திய அந்த எஸ்கேஎம் சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்ற அமைப்பு இந்த முறை இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் கொடுக்கவில்லை. பிரதமர் ஒத்துக்கொண்டபடி நடந்து கொள்ளவில்லை. ஒரு ஏமாற்றுக்கார அரசாங்கம், வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கம், இது மாதிரி யாரையாவது பார்த்துருப்போமா? ஒரு அரசாங்கம் இது மாதிரி செய்வாங்களாங்கிற ஒரு அது அரசியல் கட்சி சார்பற்ற நிலையிலிருந்து கட்சியை நோ சார்புள்ள நிலையை நோக்கி நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். பதிமூணாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் டெல்லி சலோங்கிற ஒரு அறைகூவலை கொடுத்தாங்க. இதற்கு பிளான் போட்டு கொடுத்தது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த என்ன சொல்கிறது டிசைன். பஞ்சாப்லேயும் தான் அவங்க அதிகமாக இருக்கிறாங்க. பஞ்சாபில் ஹரியானாவில் நிறைய விவசாயிகளை திரட்டினா தான், நீங்கள் ஒரு ஷோ காமிச்சா தான் இந்தியாவில் எஸ்கேஎம் என்று நட ஒரு வருஷம் நடத்திய போ போராட்டத்தை நடத்திய எஸ்கேஎம்ஐ இல்லாமல் ஆக்கலாம்னு இது அவர்கள் நினைத்தது. நடந்தது என்ன? சாதாரண விவசாயிகளை அணி திரண்டுட்டான், மிகப்பெரிய அணி திரண்டுட்டான். அப்போது முதலில் சந்தோஷப்பட்ட இந்த விவசாய சங்கங்கள், ஒன்றிய அரசு, போராட்டத்திலே பழக்கப்பட்ட விவசாயிகள், போர்க்குணமிக்க விவசாயிகள், கொந்தளித்து கொண்டிருக்கின்ற விவசாயிகள் களத்தில் ஒருத்தனை ஒருத்தர் பார்த்தோன்னே இவர்களை எவரும் கட்டுப்படுத்தவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. சாலையில் போகணும்னு சொன்னால் திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரைக்கும் வரணும்னு சொன்னால் ஒவ்வொரு சு சுங்கச்சாவடியிலையும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து மொத்தத்தில் கட்ட வேண்டியது இருக்குது. அதுலேயும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. வங்கிகளை தனியாருக்கு கொடுத்துட்டு அம்பானி அதானி கம்பெனிகளுக்கு கொடுத்துட்டான், இன்சூரன்ஸும் கொடுத்துட்டான். இன்னும் கொடுக்காதது இது.
டெல்லியில போராட்டம் நடத்துறதுக்காக பத்தாயிரம் டிராக்டர்கள்ல படையெடுத்து வந்த விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டிருக்கு. டெல்லியில என்னதான் நடக்குது?
நேரடியாகவே விஷயத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமா சார்,
யார் நடத்துகிறா என்ன நடத்துகிறாங்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், சரி, டெல்லியில் விவசாயிகளுடைய போராட்டம் நடக்குது.
கண்டிப்பா.
ஏற்கனவே போன ஆண்டு இது போல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் அந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்று கோரிக்கைகளை நிறைவேற்றணும் வந்து ஒரு கோரிக்கை சாசனத்தில் ஒன்றிய அரசு சார்பாக வேளாண் செக்ரட்டரி கையெழுத்து போடுவது கொடுக்கிறது வரைக்கும் அங்கே வந்து போராட்டம் நடந்தது. முந்நூற்றி எண்பத்தோரு நாள், எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் இறந்தாங்க. அது உங்களுக்கு தெரியும். உலகம் வியந்த போராட்டம், எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்த போராட்டம்.
மீண்டும் வந்து இப்போ ஓராண்டுக்குள்ளே அடுத்த போராட்டம் வந்திருக்கு. முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த எழுதி கொடுத்த கோரிக்கைகள் இதை நிறைவேற்றுவேங்கிறத இந்த எதையுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறத நோக்கி தான் கோரிக்கைகளை வச்சு போகிறாங்க. ஆனால் யார் போராடுறாங்கன்னா, கடந்த ஆண்டு அந்த விவசாயிகள் போராட்டத்தை டெல்லியிலே நடத்திய அந்த எஸ்கேஎம் சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்ற அமைப்பு இந்த முறை இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் கொடுக்கவில்லை. அப்போ யார் கொடுத்துருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எஸ்கேஎம்மிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையின் காரணமாக, அதாவது தேர்தலில் நிற்கக்கூடாது விவசாய சங்கங்கள்னு சொல்லிட்டு விவசாய எஸ்கேஎம் முடிவு எடுத்திருந்தது, ஐக்கிய விவசாயிகள் முன்னணி. அதை மீறி நின்ன கொஞ்சம் சங்கங்கள், அந்த சங்கங்கள் தான் வந்து தன்னை இப்பொழுது ஒரு ஓராண்டு கழித்து எஸ்கேஎம் நான் பொலிட்டிக்கல்னு அறிவித்து கொண்டு அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்க அறிவித்து டெல்லி சலோன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே கோரிக்கை ஓராண்டு ஆச்சு, இன்னும் நிறைவேற்றலை. எஸ்கேஎம்மை பொறுத்த வரைக்கும் நான் எஸ்கேஎம்மினுடைய கன்வீனர், அது உங்களுக்கு தெரியும், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி. இப்போ நாங்கள் அந்த நிறைவேற்றப்படாத கோரிக்கை ஒன்றிய அரசு எங்களை ஏமாற்றியது, அதற்காக தொடர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து தொழிலாளி வர்க்கமும் இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் பல்வேறு காரணங்களினால் அவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று எல்லாரையும் இணைச்சி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடிஞ்ச ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னால் இந்தியாவில் உள்ள அனைத்து ஆளுநர் மாளிகைகளை நோக்கி நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டம், முற்றுகை போராட்டம் நடந்தது. சென்னையிலையும் நடந்தது. அதற்கப்புறம் இப்போ ஜனவரி இருபத்தாறாம் தேதி இந்தியா முழுக்க ஐநூறு மாவட்டங்களில் டிராக்டர் பேரணி மற்றும் இருசக்கர ஊர்வலங்கள் நடந்தது, பேரணி நடந்தது. தமிழ்நாட்டில் ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களை தவிர எல்லா மாவட்டங்களையும் நாங்கள் நடத்தினோம். கோரிக்கைகள் அந்த நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள். அப்போ விவசாயிகள் மத்தியில் ஒரு கோப உணர்வு வந்து கொந்தளித்து கொண்டிருக்கிறது. நாம் வஞ்சிக்கப்பட்டு விட்டோம், பிரதமர் ஒத்துக்கொண்டபடி நடந்து கொள்ளவில்லை, ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் ஒத்துக்கொண்டபடி நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லும்போது யார் தான் வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய அரசாங்கம் இது செய்யும்போது வேறு யார்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஒரு ஏமாற்றுக்கார அரசாங்கம், ஒரு வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கம், இது மாதிரி யாரையாவது பார்த்துருப்போமா? ஒரு அரசாங்கம் இது மாதிரி செய்வா செய்வாங்களாங்கிற ஒரு
ஆதங்கம்.
ஒரு ஒரு ஆதங்கம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கோபம் விவசாயிகள் மத்தியில் இருக்குது. இது இந்திய நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகள் மத்தியிலும் இருக்குது. அந்த நேரத்தில் வெளியேற்றப்பட்ட இந்த விவசாய தலைவர்கள் ஒரு ஏழு எட்டு பேர், அவர்களை வைத்து பாஜக இந்த எப்படியாவது எஸ்கேஎம்மை உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு போட்டி எஸ்கேஎம் ஒன்று, அதுக்கு என்னன்னு சொன்னால் வந்து எஸ்கேஎம் நான் பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி, அதாவது அரசியலற்ற எஸ்கேஎம். அரசியலற்ற என்கின்ற வார்த்தை ஏமாற்றக்கூடியது. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, எஸ்கேஎம்முக்கு பின்னால் என்ன அரசியல்? விவசாயிகளினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவது எந்த எது வந்தாலும் எது வரினும் அதற்காக நிற்போம் அப்படின்னு போராடும் பொழுது இந்த பாஜக அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து நிறைவேற்றவில்லை என்கின்ற ஒரு கோபம் வரும் பொழுது இந்த அரசை நீக்க வேண்டும், பாஜகவை நீக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வருகிறோம் என்பதுதான் இப்பொழுதைய அரசியல். எங்களுக்கு அரசியலற்ற, அதாவது அரசியல் கட்சி சார்பற்ற நிலையிலிருந்து கட்சியை நோ சார்பு உள்ள நிலையை நோக்கி நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அது ஒரு பக்கத்தில். இந்த அமைப்பு அரசியலற்ற அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இவர்கள் வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் டெல்லி சலோங்கிற ஒரு அறைகூவலை கொடுத்தாங்க. அதில் வந்து எல்லா விவசாயிகளும் அணிதிரண்டு போடணும்னு சொல்லிட்டு இதற்கு பிளான் போட்டு கொடுத்தது எல்லாமே வந்து பாஜக.
எதன் அடிப்படையில் இதை சொல்றீங்க பாஜக தான் அப்படின்னு?
ஏன்னா அதில் வெளியே போனவங்க யாருன்னு தெரியும். எங் எஸ்கேஎம்மும் உடைக்கப்பட்டது. எஸ்கேஎம்லேருந்து வெளியே போனவங்க யார்? கக்காஜின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர், அவருடைய பேக்ரவுண்டு என்னன்னு எங்களுக்கு தெரியும். அப்போது அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம், இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா ச இதில் இருக்கக்கூடிய எஸ்கேஎம்ல இருக்கக்கூடிய எல்லா சங்கங்கள் எதுவும் இதில் க கலந்துக்கிடலை. எஸ்கேஎம் என்கின்ற ஒரு கான்செப்டு, ஒரு நிலையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு சங்கங்கள் தான் இதில் கலந்து கொண்டிருக்கின்றன. அது பேரெல்லாம் நமக்கு வேண்டாம், அவசியம் இல்லை தமிழ்நாட்டில். எனவே இந்தியா முழுக்க இப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த பாஜக தூண்டிவிட்டு, ஆர்எஸ்எஸ் தூண்டிவிட்டு ஒரு நிலையை எடுத்து ஒரு போட்டி எஸ்கேஎம்ஐ உண்டு பண்ணி எங்களை, அதாவது இந்திய நாட்டில் ஓராண்டிற்கும் மேலாக போராட்டம் நடத்திய ஒன்றிய அரசுக்கு சவாலாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த ஐக்கிய விவசாயிகள் முன்னணி என்கின்ற இதை இந்த எஸ்கேஎம்ஐ உடைக்க வேண்டும், சிதறடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது இது.
இந்த நேரத்தில் வந்து இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி அவங்க அறைகூவல் கொடுத்துருக்காங்கன்னா அதற்கும் பின்னணி ஒன்று உண்டு. என்ன பின்னணினா இரண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் எஸ்கேஎம்ஐ சிதறடிக்கணுங்கிறது ஒன்று, இன்னொன்று பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்தியா முழுவதும் இந்தியாவினுடைய தொழிற்சங்கங்கள் எல்லாம் இணைந்து, அதாவது platform of trade unions and farmers union, அதாவது பொதுமேடை விவசாயிகள் சங்கங்களினுடைய எஸ்கேஎம்மினுடைய தொழிற்சங்கங்கள் எல்லா அமை தொழிற்சங்கங்களினுடைய பொதுமேடை கொடுத்திருக்கிற அறைகூவல் இந்தியாவினுடைய அனைத்து மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றாத இந்த மோடி அரசிற்கு எதிராக பிப்ரவரி பதினாறாம் தேதி கிராமிய பந்த் எஸ்கேஎம் அறைகூவல் கொடுத்துருக்குறோம். அதே அன்றைக்கு தொழிற்சங்கங்கள் நகர் முழுக்க வந்து இந்தியா முழுக்க வந்து வேலை நிறுத்த அறைகூவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டும் நாங்கள் இணைந்து கொடுத்துருக்குறோம். இது இந்தியாவில் ஒரு புதிய செய்தி. தொழிலாளிகளும் விவசாயிகளும் அமைப்பு சாரா தொழிலாளர்களும் இணைந்து கொடுத்திருக்கக்கூடியது. இன்றைக்கு சிவில் சமூகங்களெல்லாம் இணைந்திருக்கின்றன. இன்றைக்கு இன்றைய பார்த்த பத்திரிகை செய்தி, இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிவில் சமூகங்கள் இதில் இணைந்திருக்கின்றன பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த ஒன்றிய அரசிற்கு விளங்குகிற அந்த காரணத்தினால இதிலிருந்து மடைமாற்றுவதற்காக இதை பயன்படுத்தணும், இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி இந்த அறைகூவலை பயன்படுத்தணும் என்று கணக்கு போட்டு பாஜகவினால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலற்ற எஸ்கேஎம் அறைகூவல் கொடுத்தாங்க டெல்லி சலோடு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த என்ன சொல்கிறது டிசைன் பஞ்சாப்லேயும் தான் அவங்க அதிகமாக இருக்கிறாங்க. பஞ்சாபில் ஹரியானாவில் நிறைய விவசாயிகளை திரட்டினா தான், நீங்கள் ஒரு ஷோ காமிச்சா தான் இந்தியாவில் எஸ்கேஎம் என்று நட ஒரு வருஷம் நடத்திய போ போராட்டத்தை நடத்திய எஸ்கேஎம்மை இல்லாமல் ஆக்கலாம்னு இது அவர்கள் நினைத்தது. நடந்தது என்ன? மீண்டும் மீண்டும் ஒரு போராட்ட களத்தையே சந்தித்து வந்த பஞ்சாப் மக்கள், ஹரியானா மக்கள், வரலாற்று ரீதியாக முகமதியர்களை சந்தித்த, மங்கோலியர்களை சந்தித்த அந்த மக்கள் பரம்பரை பரம்பரையாக போராட்டங்களை நடத்தி வந்தவர்கள், கடந்த ஆண்டு போராட்டத்தை நடத்தி வந்தவர்கள், அவர்கள் மீண்டும் சாலைகளுக்கு வரும் பொழுது இந்த சங்கங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை, சரி நாம் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற நாம் யார் பின்னால் இருக்கிறோமோ அந்த எஸ்கேஎம் வந்து இன்னும் கால் கொடுக்கல, ஆனால் பந்துலாம் கால் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க போராடுறாங்க, ஆனால் எதிரி யார்? இந்த ஒன்றிய அரசு தான். இவர்களுக்கு எதிராக சரி இது நாம் வந்து இதுவும் ஒரு வழி போராடுவோம் என்று சொல்லி சாதாரண விவசாயிகளை அணிதிரண்டுட்டான், மிகப்பெரிய அணிதிரண்டுட்டான். அப்போது முதலில் சந்தோஷப்பட்ட இந்த விவசாய சங்கங்கள், ஒன்றிய அரசு போராட்டத்திலே பழக்கப்பட்ட விவசாயிகள், போர்க்குணமிக்க விவசாயிகள், கொந்தளித்து கொண்டிருக்கின்ற விவசாயிகள் களத்தில் ஒருத்தனை ஒருத்தர் பார்த்தோன்னே இவர்களை எவரும் கட்டுப்படுத்தவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. ஸ்பான்டனிட்டி, எழுச்சிக்கு ஆளாகிறார்கள். அப்போ கடந்த ஆண்டு நடந்த போராட்டத்தினுடைய அந்த ப்ரோக்ராம் மூளைக்குள்ளே இருக்குது. அப்போ எது குறித்தும் கவலைப்படாமல், அதாவது ரப்பர் புல்லட்டாக இருந்தாலும் சரிதான், போன ஆண்டு நடந்த அதே மாதிரி ஆணிகளை வச்சு அந்த நடத்தின அந்த பிளாட்ஃபார்ம் நடத்தினது, பாணி படுக்கைகள், சிமெண்ட் சலாகைகளை போட்டு ரோட்டில் குறுக்கிறது எல்லாமே வச்சாங்க.
ஆணிப்படுக்கைகள்,
இதை நாங்கள் ஏற்கனவே பார்த்து விட்டோம். நாங்கள் என்று சொன்னால் இந்திய நாட்டு விவசாயிகள் சந்தித்து விட்டார்கள். அப்போ இதையும் மீறி அங்கே போராட்டம் நடக்கு. அப்போது இவர்கள் நினைத்த அந்த சட்டத்திற்குள்ள, ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இந்த போராட்டம் நிற்கலை. அப்போது பிள்ளையார் பிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாஜக ஒன்றிய அரசு இந்த தலைமையில் உள்ளவர்களும் நினைத்தார்கள். ஆனால் அது பெரிய பிராங்க்ஸ்டைனாக குரங்கா வந்து நிற்கும். இதுதான் இன்றைய நிலை. ஆனால் நம்மை பொறுத்தவரை வஞ்சம் தீர்க்கவில்லை. சாதாரண அரசியல் கட்சியில் நடக்கும், நம்ம தலைமையில் இந்த போராட்டம் நடக்கலை, இது எப்படி போனால் என்னென்னு நோ. இந்த அடக்குமுறைக்கு எதிராக எஸ்கேஎம் அறைகூவல் கொடுத்திருக்கிறது, இது நிறுத்தப்பட வேண்டும் என்று, இதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று நாங்கள் வந்து எங்களுடைய எஸ்கேஎம் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அறைகூவல் கொடுத்திருக்கிறது. ஐந்து மாநிலங்களில் உள்ள எஸ்கேஎம் தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனியும் இதை அனுமதிக்க முடியாது. பிப்ரவரி பதினாறாம் தேதி நாளை மறுநாள், இன்றைக்கி பதினாலு இல்லையா பதினஞ்சு, நாளை மறுநாள் இந்தியா முழுக்க பந்த் நடக்கப் போகிறது. அந்த பந்து குறித்து இன்னை இன்றைய நிமிஷம் வரை வந்து மோடி எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை. சி இந்தியா முழுக்க தொழிலாளி வர்க்கம் கால் அறைகூவல் கொடுத்துருக்கு, விவசாய வர்க்கம் அறைகூவல் கொடுத்துருக்கு. ஒரு சாதாரண ஒன்றும் வேண்டாம் ஐயா, ஒரு அரசாங்கத்தில் உள்ள ஒரு பியூனை வச்சாவது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாமா? நாங்கள் பியூன்னு பார்க்க மாட்டோம், இந்திய நாட்டு அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக தான் பார்ப்போம். நீ பேச்சுவார்த்தைக்கு கூட யாரையும் நீங்கள் அனுப்பலைன்னு சொன்னால் உன்னுடைய ஆணவத்தினுடைய உச்சகட்டம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை எங்களால் புரிய முடிகிறது. அபுதாபியில் வந்து சிவப்பு அந்த என்ன சொல்கிறது சிவப்பு கம்பள விரிப்புக்கு மேலே நீ போய்கிட்டு இருக்கிற இந்திய நாட்டு விவசாயிகளை பற்றி கவலைப்படாமல், ஆனால் இதே இந்திய நாட்டு விவசாயிகள் தலைமைகள் அங்கே நீ ஒன்று ரெண்டு தலைமைகள் உன்னுடைய சொல்படி கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களும் இந்த எழுச்சியை பார்த்த பின் அவர்களாலும் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இன்று இந்திய விவசாயிகள் ஒன்றிணைந்த ஒரு போராட்டத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
பேச்சுவார்த்தைக்கு வரும்படி அரசாங்கம் அழைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அழைச்சும் ஏன் போகல? அரசுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றத நிறைவேற்றதா சொல்லி எங்களோட நேரத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். அந்த எஸ்கேஎம்மினுடைய தலைமை சார்பாக நான் பேச முடியாது. ஏன்னா நான் வந்து எஸ்கேஎம்மினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். இது போட்டியாக அரசு ஏற்படுத்திய அந்த எஸ்கேஎம் ஒன்று. இரண்டாவது, பத்திரிகைகளில் வந்த செய்திகளின்படி அவங்க கூப்பிடுறாங்க. இவ அவங்களுடைய நம்ம இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்ன? நம்ம கோரிக்கைகள் தான்.
கண்டிப்பா.
சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி, கடனிலிருந்து முழு விடுதலை, அந்த எல்லா கோரிக்கைகளையும் வச்சுருக்கிறாங்க.
ஓகே.
அதை நிறைவேற்றுவோம் என்று எங்கேயும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
எஸ். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மூணு கோரிக்கைகளை தவிர்த்து மற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் அனைத்து பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை, இரண்டாவது விவசாய கடன் தள்ளுபடி, மூன்றாவது சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்துது. இதை மூன்று தவிர்த்து மற்ற எல்லாத்துக்கும் பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி.
முதல்ல இது என்ன சொன்னீங்க?
அனைத்து பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை.
அதுதான் மூன்றாவது சுவாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அனைத்து ப பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை.
எஸ் எஸ்
அது சொன்னால் மட்டும் போதாது, அதற்கு சட்டப்பூர்வமான அந்தஸ்து வேண்டும். ஸோ அது ஒரு கோரிக்கை. இரண்டாவது முக்கியமான கோரிக்கை வந்து அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். மூன்றாவது முக்கியமான கோரிக்கை இருக்கிறது, அடிப்படையில் கோரிக்கை, மின்சார சட்ட திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபது அந்த இதை அதை வந்து தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு அது முதல்ல நாங்கள் வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த இடப்பட்ட காலத்தில் அதை நிறைவேற்றியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து அமல்படுத்தாமல் ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழுவுக்கு போயிருக்கு. எனவே இது தவிர மற்றதை நாங்கள் இப்போ செய்யலாம்னு சொன்னால் மற்ற இது என்ன, வழக்குகளை வாபஸ் வாங்குறது, இங்கே வந்து இந்த செத்துப்போன இறந்த விவசாயிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த குடும்பங்களுக்கு வந்து வேலைகளோ அல்லது வந்து பணம் கொடுக்கறது, இதா அடிப்படையான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் தான். இந்த கோரிக்கைகள் இல்லாமல் என்ன பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? அதில் அவங்க சரியாக இருக்கிறாங்க இல்லைங்களா? நகாசு வேலை பண்ணக்கூடிய விஷயங்களை நான் செய்கிறேன், அடிப்படையான கோரிக்கைகளை செய்ய முடியாதுன்ட்டு சொன்னாங்கன்னு சொன்னால் இந்த த இந்த விவசாய இந்த சங்கத்தினுடைய தலைவர்கள் அவங்க சரியாக இருக்கிறாங்க. அது அவங்க சரியாக இருக்காங்க சொல்கிறதுக்கு நான் இன்னொரு காரணம், கடந்த முறை போராட்டத்தின் போது நாம் ஒரு விஷயத்தை செஞ்சோம். என்ன செஞ்சோம்னு சொன்னால், பேச்சுவார்த்தை அரசாங்கத்திற்கும் இந்த எஸ்கேஎம்மினுடைய தலைமைக்கும் நடக்கும் பொழுது வெளிப்படையான பேச்சுவார்த்தையாக இருந்தது. எல்லா தலைவர்களையும் அடிமட்ட தலைவர்களையும் இணைத்து கொண்டு அவர்களோடு பேசி கருத்தை கொண்டு போய் சென்றோம். அந்த நடைமுறையை நாங்கள் ஏற்படுத்தியதால் இப்பொழுதும் அந்த நடைமுறையை ஏற்படுத்த வேண்டிய நிலைக்கு ஆளாயிட்டார்கள். எனவே இந்த தலைமைகள் என்னதான் நினைத்தாலும் விவசாயிகளினுடைய கோபம், அதிருப்தி, ரௌத்ரம் இதை இவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. நோக்கம் எப்படிப்பட்ட இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் வழி சரியான வழியாக போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய நாட்டில் உள்ள இந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக இந்த ஊடகத்தின் மூலமாக நான் வேண்டுகோள் விடுப்பது, அனைத்து மக்களினுடைய கோரிக்கைகளையும் நாங்கள் இணைச்சி இந்த பிப்ரவரி பதினாறு வச்சுருக்கிறோம். நாங்கள் சில பாடங்கள் படிச்சிருக்கிறோம் கடந்த ஆண்டு போராட்டத்தில் இருந்து. எங்களுடைய கோரிக்கைகளுக்காக மட்டுமே உலகம் காணாத போராட்டத்தை நடத்தினோம். இன்னும் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. எனவே இன்னும் எங்களுடைய பலம் காணாதது, எங்களுடைய பலம் போதாது என்று நினைக்கும் பொழுது இன்னும் நம்முடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும்னா யாரை போய் கூப்பிடுறது? வியாபாரிகளையா, முதலாளிகளையா? எங்களை போன்று உழைப்பவர்கள், நாங்கள் விவசாயத்தில் இருக்கிறோம், எங்களை போன்று உழைப்பவர்கள், ஆலையில் வேலை பார்ப்பவர்கள், தொழிலாளிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், களவு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க, தள்ளுவண்டிக்காரங்க, ஹோட்டல் தொழிலா தொழிலாளி, கட்டட தொழில், இவங்க தான். இவர்கள் எல்லோரும் சுரண்டப்படுகிறார்கள். எனவே இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்தியா, இது மட்டுமல்லாமல் சாதாரண மக்கள், குடும்ப மக்கள், வயோதிகர்கள், பெண்மணிகள் எல்லோரும் விலைவாசி ஏற்றத்தால் பாதிக்கப்படுறாங்க. நானூறு ரூபா இருந்த ஒரு கேஸ் விலை இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா ஆயிட்டு. இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகள் எல்லாம், என்னுடைய பேர பிள்ளைகளெல்லாம் நாங்கள் படிக்கிறதுக்கான அந்த பள்ளி இருக்க, அதெல்லாம் வந்து லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கக்கூடிய நிலைமையில் ஆளாயிட்டு. அரசு பள்ளிகள் என்பதே இன்றைக்கு இல்லாத நிலைமை, தனியார் மயமாகி கொண்டிருக்கிறது. சாலையில் போகணும்னு சொன்னால் திருநெல்வேலியிலேருந்து சென்னை வரைக்கும் வரணும்னு சொன்னால் ஒவ்வொரு சு சுங்கச்சாவடியிலையும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து மொத்தத்தில் கட்ட வேண்டியது இருக்குது. அதுலேயும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. வங்கிகளை தனியாருக்கு கொடுத்துட்டு அம்பானி அதானி கம்பெனிகளுக்கு கொடுத்துட்டான், இன்சூரன்ஸும் கொடுத்துட்டான், பிஎஸ்என்எல் அந்த இதில் கொடுத்துட்டான். இன்னும் கொடுக்காதது இது விமான நிலையங்களை கொடுத்துட்டான். இது எதையுமே தண்ணியை கொடுத்துட்டான், ஆறுகளையும் கொடுக்க போகிறான். அப்போது இன்ன இந்த நாட்டு மக்களுக்குன்னு எதுவுமே இல்லை. எல்லாமே அம்பானி அதே அதானி வகைராக்களை போய் நாம் ஒரு நவீன அடிமைகளாக எல்லா மக்களும் இருக்கக்கூடிய ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கை எடுத்திருக்கிறார்கள் நம்முடைய விவசாயிகள், அதோடு தொழிலாளர்களோடு இணைந்து. எனவே இந்த பிப்ரவரி பதினாறு இந்த வேலை நிறுத்தம், இந்த கிராமிய பந்த் என்பது அனைத்து மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கானது. இதோடு நாங்கள் விடப்போவதில்லை.
கடந்த வருடம் பதிமூன்று மாதங்கள் வந்து எடுத்துக்கிட்ட இந்த போராட்டத்தினால டெல்லியோட எல்லைகள் அதிர்ச்சி அடைந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டோம். ஆனா இந்த வருடம் இப்ப நடக்கிற இந்த போராட்டத்துக்காக வெறும் ஆறு மாதங்கள் மட்டும் உணவுப் பொருட்களாகட்டும் இல்ல டிராக்டருக்கான டீசல் ஆகட்டும் இதை வெறும் ஆறு மாதங்கள் மட்டும் கணக்கு பண்ணி எடுத்து போறதுக்கு என்ன காரணம்?
கடந்த அந்த பதிமூன்று மாத கால போராட்டத்தை நீங்கள் வந்து அதை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டத்தின் போதும் முதலில் ஆறு மாதங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் எடுத்து வந்தோம்.
இந்த போராட்டம் எவ்வளவு நாள் நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. நாளை நடக்க முடியலாம், நாளை மறுநாள் முடியலாம், நாளை மறுநாள் என்றாலும் ஒரு ஆறு மாதத்திற்கு கொண்டு செல்வோம் என்று. அந்த ஆறு மாதத்திற்குள் அது முடியவில்லை என்ற காரணத்தினால்தான் அதற்கு அடுத்த கட்டமாக நாங்கள் அடுத்தடுத்த தயாரிப்புகளை நோக்கி நாங்கள் செல்ல ஆரம்பித்தோம். எனவே முதல் ஆறு மாதம் என்பது சாதாரணமாக ஒரு போர் நீண்ட நெடிய போராட்டத்திற்கான ஒரு அடிப்படையான ஒரு தயாரிப்பு தேவை. அதை போல இப்பொழுது ரெண்டு காரணம். அதே போல் இப்பொழுதும் ஆறு மாதத்திற்கான தேவையோடு வந்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, இடையிலேயே தேர்தல் வருகிறது. இந்த அரசு வீழ்ந்து விட்டால் வரக்கூடிய அரசும் அதுபோலவே ஒரு நிலைப்பாடை எடுக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. அவர்களும் எடுத்தார்கள் என்றால் மீதமுள்ள நாலு மாதம் மூணு மாதத்திற்கு அடுத்த கட்டம் மீண்டும் அதுபோல போராட்டம் நடைபெறும். தேர்தல் வரும் வரை இந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் மாற்றத்தை நோக்கி அவர்கள் மாற்றப்படுவது உறுதி என்கிறதை நோக்கி நாங்கள் வேண்டிக் கொள்வது அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு பின்னால், எங்களுக்கு பின்னால் நாங்கள் அரசியலில் நிற்க போகிறதில்லை. இந்த கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு முன் செல்ல வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம். ஆனால் பாஜக பாஜக சார்ந்தவர்களுக்கு எந்த விவசாயிகளும் தொழிலாளிகளும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்பதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற வழி. அதற்கு ஒரு என்ன சொல்கிறது, கட்டியம் கூறுகின்ற வகையிலே அதற்கு ஒரு முன்னேற்பாடாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினாறு பந்து நடைபெறவிருக்கிறது. அதற்கு எல்லா மக்களும், உங்களை போன்ற இளைஞர்கள், சமூக ஊடகவியலாளர்கள், ஆதிவாசிகள், பழங்குடி மக்கள், வேலை இல்லாதவர்கள் எல்லோரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக k balakirishnan.